ஏய் எங்கடி போறோம் இப்பயாவது சொல்றீ.
இரு, யோசிக்கணும்.
எங்க போறதுண்ணா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் போகணும்னு யோசிக்கணும். நீ பேசாம ஓட்டு, நான் சொல்றேன்.
அடி பாவி, சம்பளமே நேத்து தாண்டி போட்டான். மாசம் 15ஆம் தேதி ஆனா கையில எதுவுமே நிக்க மாட்டேங்குதுடி. தம் டீ கூட காசு இல்லாம டீயை கட் பண்ணிட்டு தம்மு மட்டும் தாண்டி அடிச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கு தம்ம கட் பண்ணிட்டு டீ மட்டும் குடிக்கலாம்ல?
டீயை பிளாஸ்டிக் கப்ல தரான், கேன்சர் வரும்.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய் பேக்கரிடா. ஏய் எனக்கு முட்டை பஃப்ஸ் வேணும், வாங்கி கொடு. வா. ஆ
சரி போ. கையில காசு நிக்க மாட்டேங்குன்னு புலம்பிட்டு இருக்கேன், திரும்பவும் திங்க போகுது பைத்தியம். சரி சொல்லு, என்ன வேணும்?
ம் ஆ எனக்கு எல்லாமே சாப்பிடணும் போல இருக்கே.
அடிச்சு என்ன வேணும் சொல்லு.
என்ன திட்டுற? இரு, என்ன பண்றேன்னு பாருடா. அண்ணா, ஒரு மோக்கா, ஒரு ப்ரௌனி, அதுக்கப்புறம் ஒரு ரெட் வெல்வெட் கேக், அதுக்கப்புறம் ஒரு தெராமிசு.
ஏய் ஏய் ஏய், என்ன லிஸ்ட் அனுமார் வாழ்மான் நீண்டுட்டே போயிட்டு இருக்கு? எல்லாத்தையும் இங்கே வச்சு சாப்பிட போறியா?
ஆமா, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
பாவண்டி என் குழந்தை 2.5 ஜான் வயித்துக்குள்ள சுருண்டு படுத்து கிடக்குறான். நீ இஷ்டத்துக்கு தின்னா அவனுக்கு மூச்சு அடைக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாரு, குழந்தை வெளில வந்த பிறகு ஒரு சோத்து மூட்டைக்கு தான் புள்ளையா பிறந்தோன்னு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவான்.
ஏய் என்ன, அது ஒன்றும் சோத்து மூட்டை கிடையாது, ஃபுட்டி கேர்ள்.
இது ஒன்று சொல்லிட வேண்டியது.
அதுவும் இல்லாம எனக்கு எப்ப பார்த்தாலும் பசிச்சுட்டே இருக்கு, நான் என்ன பண்றது?
ஏய், என்ன இருந்தாலும் அதுக்கு போய் சோத்து மூட்டை தாண்டி.
இனிமே என்ன சோத்து முட்டை சோத்து முட்டைன்னு சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
அந்த ரோசத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ, வா வீட்டுக்கு போலாம்.
ஆர்டர் பண்ணதெல்லாம் யாரு? உங்க அப்பா நான் வந்து தின்னுவான். மூடிட்டு உட்காரு, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு. அப்புறம் உன் பர்ஸ் எடுத்து மேல வை.
ஏன் அதையும் திங்க போறியா?
ஓவரா பேசுற. இன்னைக்கு உன் பர்ஸை பஞ்சர் பண்ணல நான் ஃபுட்டி கேர்ள் இல்லடா.
சரி போலாமா?
ஏய் என்ன இரு, எங்க போற?
ஏய், எனக்கு வேணுமான்னு கூட கேட்காம கேக்கு கேக்கா தின்னல, இன்னும் என்ன வேணும்?
எனக்கு இன்னும் சாப்பிடணும் போலவே தோணுதே.
அதனால?
அதனால 3 முட்டை பஃப் சொல்லு. 2 எனக்கு போதும். 1 நீ எடுத்துக்கோ. ம்.
ஆ சரிதான். வேற ஏதாவது?
அது நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். ம். டேய் டேய் ஜூஸ் போடலாம்டா, பழம் வாங்கி குடுடா, பழம் வாங்கி குடுடா, ப்ளீஸ்டா. டேய் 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 ஐஸ்கிரீம்டா, ஐஸ்கிரீம்டா, ப்ளீஸ்டா, ஐஸ்கிரீம்டா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ். டேய் டேய் இளநீடா, இளநீடா, ஹெல்த்திடா இளநீ. டேய் கரும்பு ஜூஸ்டா, கரும்பு ஜூஸ்டா, கரும்பு ஜூஸாவது வாங்கி கொடு.
ம். Good night.
நலன் நலன் வா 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 வா, போலாம் போலாம், கிளம்பலாம் வா.
ம். ஏய், மணி என்னன்னு பாத்தியா? 12 மணிக்கு உனக்கு எங்க போகணும்?
நான் ஒரு 3 ஸ்பாட் பார்த்து வச்சிருக்கேன். அங்க போய் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு யூடியூப்ல பார்த்தேன்.
இது யூடியூப் ரிவ்யூவா?
ம்.
அதெல்லாம் நம்பாத. அவனுங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்கிறானுங்க. பத்தாததுக்கு அங்க போய் சாப்பிட்டாலும் நல்லாவும் இருக்காது.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், வா போலாம்.
காலையில போய்க்கலாம். இப்ப என்ன தூங்க விடு.
எனக்கு பசிக்குது, வா போலாம் வா, எனக்கு இப்பவே சாப்பிடணும். வா ஏந்திரி சோம்பேறி, ஏந்திரி வா.
ஐயோ.